அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் DSP real estate Dindigul. நாம் இப்போ பார்க்குற இடம் வேடசந்தூர்லேருந்து ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் கட் ரோட்டில் மெட்டல் ரோடு ஒரு 16 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பூமி தான். ஒரு வீடு இருக்குது, ஒரு போர், ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ ஈபி இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி. ஒரு 2.5 ஏக்கர் சப்போட்டா இருக்குது. ஒரு 2.5 ஏக்கரில் தென்னை மரம் இருக்குது. நல்லா காப்பில் இருக்குது. சப்போட்டாவும் நல்லா காப்பில் இருக்குது. தென்னை மரமும் நல்லா காப்பில் இருக்குது. பராமரிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆள் இல்லை பார்த்துக்கிறதுக்கு. நம்ம ஒட்டனத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது வேடசந்தூர் வர ரோட்டில். சப்போட்டாவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பராமரிப்பு கொடுத்து தண்ணி விட்டு மருந்து அடிச்சிங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். தென்னை மரமாக வந்து பார்த்திங்கன்னா 170 மரம் இருக்குது. இது வீடு லேபர்ஸ் தங்கிக்கிறதுக்காக. ஆடு செட்டு ஒன்று பவுண்டுக்கு அடியில் வந்துடும். மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை இவங்க வைக்கிறதுக்கு நல்லா டிஸ்டர்ப் இல்லாமல் எந்த தொந்தரவும் இல்லாத நல்ல ஒரு இடமா அமைஞ்சிருக்கு. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். தென்னை மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா 15 வருஷத்துலேருந்து 20 வருஷத்து வரைக்கும் தான் இருக்குது. இளங்கன்று தான். நம்ம இடத்த கொஞ்சம் டோஸ் பண்ணி சுத்தம் பண்ணிட்டா இடம் நல்லா பளிச்சுன்னு விவசாயம் பண்ண ஏற்ற இடமா அமைஞ்சிடும். இப்போ கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்கனால கொஞ்சம் புல்லு காடாக இருக்குது. மொத்தம் 16 ஏக்கரில் ஒரு 5 ஏக்கர் மட்டும்தான் இப்போ தென்னை மரம், சப்போட்டா மரம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. மிச்சம் 11 ஏக்கர் எம்டியாக தான் இருக்குது. அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான எல்லாமே பண்ணிக்கலாம். ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா 15 லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தால் குறைச்சி பேசிக்கலாம்.